திமுகவுக்கு அதிர்ச்சி தரும் ரகசிய பிளான், விஜயுடன் காங்கிரசா? 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் முற்றிலும் புதிய சூழலில் நேர்கிறது. 10 ஆண்டுகளாக திமுக அதிமுக என இருவேறு பிளேட்டுகளாக நிரந்தர ஆட்சி நடத்தி வரும் நிலையில் இந்த முறை மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதற்கேற்பவே புதிய வகையான கூட்டணி நகர்வுகள் அரசியலில் அலைபாய ஆரம்பித்துள்ளன. இதுவரை திமுகவுடன் நெருக்கமாக இருந்த காங்கிரஸ் தற்போது விலக தயாராக இருக்கிறது. காரணம், மாநில அளவிலான மட்டுப்படுத்தப்பட்ட செல்வாக்கை மீறி விரிவாக பரவ விரும்பும் முயற்சி. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் தனது பாய்ச்சலை தொடங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு காங்கிரஸ் நீட்டும் கையின் பின்னணி தற்போது சூடுபிடித்திருக்கிறது. விஜய்க்கு தமிழகத்தை தவிர கேரளாவிலும் கடும் இளைஞர் ஆதரவு உள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை காங்கிரஸ் தேசிய தலைமை மிகவும் கவனமாக கணக்கில் எடுத்துக்கொண்டுள்ளது. திமுகவுடன் உள்ள கூட்டணியால் தமிழகத்தில் மட்டுமே அடிப்படை அமைப்பு உருவாகிறது. ஆனால் கேரளாவில் மார்க்சிஸ்ட் ஆட்சிக்கு மாற்றாக புதிய சக்தியை உருவாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த இடத்தை விஜய் மூலமாக பூர்த்தி செய்ய காங்கிரஸ் திட்டமிட்டு வருகிறது. விஜய் ராகுல் கூட்டணி குறித்து முதல் கட்ட பேச்சுக்கள் தொடங்கிவிட்டதாக தெரிகிறது. இதற்காக விஜய் விரைவில் டெல்லி செல்ல உள்ளதாகவும் ராகுல் காந்தியை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இச்சந்திப்பு நடைபெறின் அது தமிழகத்தில் மட்டுமல்ல கேரளா வரை தாக்கத்தை ஏற்படுத்தும் முக்கிய அரசியல் திருப்பமாக அமையும். ஒரு காலத்தில் 60 தொகுதிகள் பெற்ற காங்கிரஸ் கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளுக்கு தள்ளப்பட்டது. இந்த முறை அதற்கும் வாய்ப்பு கிடைக்குமா என்பது கேள்வி. அதனால் விஜயின் கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் குறைந்தது 30 தொகுதிகளை பேசி வாங்கும் நிலையில் இருப்பதாக காங்கிரஸ் தரப்பில் நம்பிக்கை நிலவுகிறது. மேலும் மாநிலங்களில் உள்ள உள்ளூர் நிர்வாகிகளின் ஒத்துழைப்பையும் அவ்வழியாக உறுதி செய்ய முடியும். மார்க்சிஸ்ட் கட்சி கூட்டணிகளில் முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து கலந்து கொள்கிறார். ஆனால் காங்கிரஸ் நிகழ்வுகளில் அவர் பங்கேற்பது குறைவாகவே உள்ளது. இதனால் கேரளாவில் மார்க்சிஸ்ட் ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ் தலைமைக்கு வலுவாகியுள்ளது. அதற்கான முதல் படியாக விஜயின் தாக்கத்தை பயன்படுத்தும் திட்டமே தற்போதைய கூட்டணி நகர்வுகளின் நுண்ணறிவு. விஜய் நேரடியாக அரசியலில் இறங்கி தனது சொந்த கட்சியை உருவாக்கியதுடன் அரசியல் களத்தில் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்துள்ளார். அவரை வைத்தே காங்கிரஸ் ஒரு புதிய அரசியல் கணக்கை போட முயற்சிக்கிறது. அது வெற்றி பெறுமா என்பதை காலமே தீர்மானிக்கும். ஆனால் இப்போது தெளிவாக கூற முடியும், தமிழக கேரள அரசியலில் புதிய கூட்டணி அலை எழ தொடங்கிவிட்டது.